அகலி இருந்த சேரை வாங்க போறாங்க கரிசில இருந்து. ரோட்டை பாருங்க, அவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு பாருங்க ரோட்டு. ஸ்கூல் என்ட்ரன்ஸ் அடிக்கிட்ட வந்துட்டோம். டிவி டிவி மயம். ஊர்ல கிராமத்துல இருந்துட்டு வந்து நாங்கள் மெக்டொனால்ட்ஸ்ல போயிட்டு சாப்பிட்றது இல்லையா? வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்க கௌஷி. நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்ல சுகமா இருக்கிறீங்களோ? நீங்கள் எல்லோரும் நல்ல சுகமா இருக்கணும்னு நான் குமரஸ்வரமான வேண்டிக் கொண்டு இந்த வீடியோ துவங்குறேன். இந்த வீடியோ ஒரு டே விளாக் தான் இருக்க போது நாங்கள் எங்கே போகிறோம் எங்கே வாரோம் என்ற பற்றி தான் லண்டனில், அதுவும் யூகேல இன்றைக்கு நாங்கள் அகலின் ஸ்கூல் போக போகிறோம், மற்றது கடைகளுக்கெல்லாம் போயிட்டு வர போகிறோம். அதை வீடியோவை தான் உங்களுக்கு கவர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோவை தொடர்ச்சியாக பார்க்கலாம். நாங்கள் ஆல்ரெடி அகலியனைக்கு பிரைமரி ஸ்கூல் அவருக்கு இந்த செப்டம்பர் மாதம் இந்த பிரைமரி ஸ்கூலுக்கு அப்ளிகேஷன் போட்டுனாங்க. அப்போ இன்னைக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்ணிட்டு அதை கொண்டு போய் போய் ஸ்கூலில் கொடுக்க கொண்டு போகிறோம். அவருக்கு அவருக்கு இந்த கம்மிங் ஜூலை அவருக்கு மூன்று வயசு ஆகுது. இனி மூன்று வயசுல இருந்து அவர் இனி நாங்கள் பிரைமரி ஸ்கூல் விட போகிறோம். அவரை பிரைமரி ஸ்கூல் மூன்று வயசுல நர்சரி, பிறகு நாலு வயசுல ரிசப்ஷன், அஞ்சு வயசுல முதலாம் ஆண்டு படிக்க போறாரு. இரண்டாவது செப்டம்பர் முதல் பிறந்தபடியா இங்க யூகேயில செப்டம்பர் முதல் பிறந்த பிள்ளைகள் கொஞ்சம் ஒரு வகுப்பு கூடி படிப்பினம். அதனால இவரும் கூட படிக்க போறாரு. இவர் இப்ப இந்த வருஷம் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன்ல செப்டம்பருக்கு பிறகு பிறந்திருந்தாருன்னா அடுத்த வருஷம் தான் இவர் நர்சரிக்கு போயிருப்பாரு. ஆனா இவர் இந்த வருஷமே இப்ப நர்சரிக்கு போக போறாரு. அப்ப அது ஒரு லாங் ப்ரொசஸிங். அதை பற்றி உங்களுக்கு டீட்டெயில்ஸா பிறகு கதைக்கிறேன். உங்களுக்கு வேணுமெண்டா சொல்லுங்க, கதைக்கிறேன். இப்ப நாங்க ஃபார்ம் எல்லாம் ஃபில் பண்ணிட்டோம். அதை கொண்டு போய் ஸ்கூல்ல அவருக்கு கொடுத்துட்டு இப்ப அவர் ஒரு டே நர்சரியில தான் இப்ப கொண்டு போய் விட்டுட்டு ஒவ்வொரு உங்களுக்கு தெரியும் ஆல்ரெடி அவர் போற டே நர்சரி, அவரையும் போய் எடுக்கணும் பன்னெண்டரைக்கு. அப்படியே இருக்கட்டும் அவங்களுடைய அப்பா சொல்லுறாரு. சூ எடுக்க மறந்துட்டேன். நெக்ஸ்டுக்கு முறுக்கா போகணும். நெக்ஸ்டுக்கு போகணும். ஹரிஸுக்கு டிவி ஆல்ரெடி தெரியும் உங்களுக்கு. டிவி முடிஞ்சிட்டு அதையும் பற்றி போய் ஹரிஸ்ல போய் கதைக்கணும். டிவிக்கு மறுபடி முதல் ஒன் டுவெண்ட்டி பவுண்ட் காட்டினாங்க. இப்ப த்ரீ ஹண்ட்ரட் சம்திங் என்ன பயங்கர காசுங்க. இப்ப கொண்டு போய் ஸ்கூல்ல கொடுத்துட்டு அதுக்கு பிறகு நாங்க அகலியனை பிக்கப் பண்ணிட்டு தான் எல்லா இடமும் போக போறோம். எஸ், என்னோட நீங்களும் இன்னைக்கு ட்ராவல் பண்ண போறீங்க. என்னோட நான் எங்கெங்க போறேன்னு சொல்லி வெயிட் பண்ணி பாருங்க. ஒரு இன்ட்ரெஸ்டான விளாக்கா தான் இருக்கும். ப்ளீஸ் என்ன பாருங்க இந்த வீடியோக்கள் முழுக்களையும். எனக்கு தெரியல வேற எப்படி இன்ட்ரெஸ்டான வீடியோக்களை போடணும்னு சொல்லி சத்தியமா எனக்கு தெரியல. ப்ளீஸ் பாருங்க. எனக்கு நீங்க சப்போர்ட் தருவீங்க நம்பிக்கையோட நான் தொடர்ச்சி தொடர்ச்சியா வீடியோ போட்டுக்கொண்டே இருக்கிறேன். ஓகே வாங்கோ, இப்ப சிக்னல்ல நிக்கிறேன் பாருங்க. இது எங்க வீட்டுல பக்கத்துல இருக்கிற ஒரு நாட்சந்தி உண்டு. நாட்சந்தி சிக்னல்ல இப்ப நிக்கிறோம். ஓகே, இங்க நாங்க ஸ்கூல்கள் பாக்குறது எல்லாமே ஆப் ஒன்று இருக்குது. அந்த ஆப்ல நாங்க எங்களோட போஸ்ட் கோட்டுகளை போட்டா தெரியும் என்ன மாதிரி ஸ்கூல்கள், நல்ல ஸ்கூலா, ஓகேயா இருக்கா, குட்டா இருக்கா, வெரி குட்டா இருக்கா, பேடா இருக்கா, ஓகேயா இருக்கான்னு எல்லாம் காட்டும். இது எங்கட வீட்டுக்கு பக்கத்துலான் இருக்குது ஸ்கூல். அப்ப இங்க பாருங்க வருகுது இந்த அங்காளி பக்கம், விளக்கை பக்கம் தான் அந்த ஸ்கூல் வருகுது. அந்த ஸ்கூல்ல தான் இவரை கொண்டு விட போறோம். இனி மண்டே டு ஃப்ரைடே போக போறாரு, த்ரீ ஹவர்ஸ் போக போறாரு. நர்சரிக்கு தான் போறாரு. இங்க இந்த நர்சரியோட சேர்ந்த இங்க பாருங்க இந்த ஸ்கூல் தான் ஒன்று இருக்குது. எல்லாம் இந்த இந்த இருக்கு, இந்த இருக்கு, போ இந்த இருக்கு. அந்த ஸ்கூலுக்கு தான் இப்போ அப்ளிகேஷன் கொண்டு கொடுக்க போக போறோம். இந்த ஸ்கூல்ல மூன்று மூன்று வயசுல இருந்து பத்து வயசு மட்டும் படிக்கலாம். அதுக்கு பிறகுதான் நாங்க கிராமர் ஸ்கூல் போகணும். இப்ப நாங்க காரை பார்க் பண்ணிட்டு இதுல பார்க்கிங் ஸ்கூலுக்கு முன்னால இல்ல, இதுல சைட் ரோடு ஒன்றுல பார்க் பண்ணிட்டு தான் நாங்க இப்ப போக போறோம் ஸ்கூலுக்கு. அவர் முன்னுக்கு போய் கொண்டிருக்கிறாரு. வந்துட்டோம். ரோட்டு கடந்து தான் போகணும். நாங்க ஒரு சைட் ரோட்லாம் பார்க் பண்ணினாங்க காரை. இதுதான் அந்த நான் சொல்லுவேன்ல ஸ்பீட் கேமரா பாருங்க இருக்குது. இந்த ரோட்ல ஃபோர்ட்டில தான் போகணும். ஃபோர்ட்டில போவாட்டிக்கு இந்த ஸ்பீட் கேமரா உங்களுக்கு போட்டோ எடுத்து வீட்டுக்கு அனுப்பும். உங்களோட கார்களை இந்த ஸ்பீட்ல போயிருக்கிறீங்களா என்ன என்ன ஏது டீட்டெயில்ஸா. ஸ்கூல் என்ட்ரன்ஸ் அடிக்கிட்ட வந்துட்டோம். உள்ளுக்கு வீடியோ எடுக்கலுமோ தெரிய இல்லை. நான் உங்களுக்கு ஃபார்ம் அப்ளிகேஷன் ஃபார்ம் எல்லாம் கொடுத்துட்டு வந்து வீடியோவை கன்டினியூ பண்ணுறேன். இதான் ஸ்கூல் என்ட்ரன்ஸ்.
Yes, application form கொடுத்தாச்சு. இப்போ நாங்கள் அகலியனை பிக் பண்ண போகிறோம். அகலியன் ஸ்கூல் அடிக்கி போகிறோம். ரோட்டு க்ளீன் பண்ணினோம். எப்படி க்ளீன் பண்ணுறாருன்னு லிட்டில் இப்போ போய் அவரை எடுக்க போறேன். வருவார். Mummy, where's daddy? Is daddy car? Daddy car? பெரிய டேடி கா ஒன்று வருவார். தப்பன் அம்மா போனாலும் தப்பனை தான் கேட்பார். இது அவருடைய பள்ளிக்கூடம். Nursery day nursery. We are pick up to Alien. Time இருக்கு அகலியனை கூட்டுறதுக்கு. பாருங்க, ஒரு நாள் புல்லுல எல்லாம் பிடுங்குறாரு. இன்றைக்கு வெயில் அடிக்குது தானே, ஸ்கூலை க்ளீன் பண்ணிக்கணும். நாங்கள் பார்க்கில் காரை விட்டுட்டு வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறோம். எனக்கு ஒரு ஃபைவ் மினிட் இருக்குது, அப்போ அதனால் வெயிட் பண்ணி கொண்டு இருக்கிறோம். கூட்டிட்டு ஓடி வருவோம் போயால. இப்போ நாங்கள் இங்கே போகிறோம். எங்க ஹரிஸுக்கு போகிறோம். இப்போ நாங்கள் த்ரீ ஹண்ட்ரட் டுவெண்ட்டி பவுண்ட் கட்ட சொல்லி இப்போ ஃபோன் எடுத்து இப்போ நாங்கள் போய் கொண்டு இருக்கிறோம். அவங்க ஃபோன் எடுக்கிறாங்க, என்ன திருத்த போறியா இல்லையா, காசை கட்டுறியா இல்லையான்னு கால் பண்ணுறாங்க. இப்போ டிரெக்டாகவே நாங்கள் ஸ்டோர் ரூமுக்கு போய் காசை கட்டிட்டு வர போகிறோம். இப்போ தான் போய் கொண்டு இருக்கிறோம். அகல் என்ன ஸ்கூல்ல ஒரு கிரீன் ஆப்பிள் படிச்சவராம், இதெல்லாம் படிச்சவர்னு சொல்லி கொண்டு இருக்கிறாரு. ஓகே, ஹரிஸுக்கு போவோம் வாங்க. ரோட்ல என்ன போகுது?
இஞ்சி இஞ்சி வேற இஞ்சி எல்லாம் மரக்கண்டில் வச்சு.
அவங்க மூக்குக்குள்ள என்ன மூக்குக்குள்ள இருக்கு? சரி, நேற்று அவங்களுடைய அப்பாண்ட போனை கொடுக்க நிறைய போட்டோக்கள் அடுத்து அடி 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 அடிச்சு வச்சிருக்கிறார் போன்ல.
Look earlier, only half Monday.
Cough மண்டை
Nine.
ட்ரைன் போகுதோ மேலால? ஓ, ட்ரைன் எல்லாம் போகுது என்ன ஐயா மேலால?
Seven.
ஓ, ட்ரைன் சவுண்ட் போட்டு போகுதா? என்ன சவுண்ட் போட்டு போகுது?
Oh.
குச்சு குச்சு குச்சுன்னு சொல்லி போகுதா? என்ன சவுண்ட் போட்டு போகுது ரயன்? என்ன சவுண்ட் போட்டு போகுது?
Oh.
அது மேலால பிரிட்ஜால ரயின் போகுது. அதான் தான் ரயின் போகுதாமா?
Oh, four.
ம், காசுகளும் போகுது தானே, எல்லாம் போகும் தான். காசுகள் போகும், ட்ரெயினுகள் போகும். என்ன போகுது இது?
Four.
என்ன போகுது?
Seven.
Ambulance. ஏ ஆம்புலன்ஸ். இப்போ கொஞ்சத்துக்கு மேல போலீஸ் கார் போனது சொல்லப்படுகிறது. போலீஸ் கார் போனது. இப்போ ஆம்புலன்ஸ் போகுது. இப்போ ஆம்புலன்ஸ் போகுதா? எவ்ரிதிங் லேர்ன் அம்மா நீங்கள்.
ஒரு டே நர்சரிக்கு விடுறது பயங்கர இது என்ன முன்னேற்றம். குழந்தைகள் நல்லா கதைக்க வலிக்கிறது, படிக்க வலிக்கிறது.
அப்பா ஐயோ.
ஒரு மத்தியான நேரம் தான் இப்போ போகிறோம். மத்தியானம் ஒரு மணி. எப்படி வெயிலுன்னு பாருங்கோ. எத்தனை நிற்குதுங்க வெயில்? பதினெட்டுல பதினெட்டுலயே வெயில் பயங்கர எரியுது. பதினெட்டுல நிற்கவே எங்களுக்கு. இது எங்களை ஒரு இது ஒரு யூனிவர்சிட்டி. இது உல்ஹாம்டன் ஆஃப் தெரியுதா பாருங்க. இதுக்கு மிஞ்சி சூம் பண்ணல. அது யூனிவர்சிட்டி ஆஃப் உல்ஹாம்டன். கிட்ட போறோம் பாருங்க. தெரியுதா? தெரியுதா? அதுல அடிச்சிருக்கு யூனிவர்சிட்டி ஆஃப் உல்ஹாம்டன். இது ஒரு ரயில்வே ஸ்டேஷன். எங்களோட வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற ரயில்வே ஸ்டேஷன். இது ஒரு பெரிய ஒரு, ஆனா இது வரைக்கும் போனதில்லை இந்த ரயில்வே ஸ்டேஷன்ல. இது ரயில்வே ஸ்டேஷன். அப்படியே இங்கால பார்த்தா இது ஒரு பஸ் ஸ்டாப், பெரிய ஒரு பஸ் ஸ்டாப் இங்கால இருக்கு. இந்த கண்ணாடி எங்களை சைட்டா இருக்கு.
ஐலண்ட் வந்து பயங்கர குளிராம.
என்னுடைய ஃப்ரெண்ட் ஒரு ஆள் ஸ்பெயினுக்கு போயிருக்கிறான். நாங்களும் ஸ்பெயின் அங்கேயெல்லாம் போயிருக்கலாம் இந்த வெயிலுக்கு. சாவும் இல்லை ஒன்றும் இல்லை. எஸ், அது அதை பற்றியும் நான் கதைக்கணும். இப்போதான் நான் நஸ்லாட்டிக்கு அப்ளை பண்ணிட்டு இருக்கிறேன். நஸ்லாட்டி வந்துட்டோம் கடைக்கு. இங்கால கோம்பேஸ் இருக்குது. அந்த அங்கால தான் ஹரிஸ் ஹரிஸ் ஏ ஏ ஹரிஸ் இருக்குது. இங்க பாருங்க, இது ஒரு எலக்ட்ரானிக் கடை, எல்லாமே வாங்கலாம்.
எல்லாம் வைக்கிறது ரிவர்ஸ் பண்றது.
இங்காலே ஒரு பெட்ஸ் அட் ஹோம். இதுக்குள்ள எல்லாம் இது என்ன மீன்கள் எல்லாம் வாங்கலாம். மீன்கள், முயல் குட்டிகள், எலிகள், அது இதெல்லாம் இருக்குது. இங்கால நெக்ஸ்ட் இது ஒரு உடுப்பு கடை உண்டு, பெரிய ஒரு உடுப்பு கடை. அங்கதான் இந்த காரை பேக் பண்ணி போட்டு நாங்கள் போ போகிறோம்.
It's okay. Bye. Bye.
ஏ ஐபாட் எல்லாம் இருக்கு. ஐபாட். ஏ
I
அகலி இருந்த சேரை வாங்க போறாங்க ஹரிஸ்ல இருந்து. It's nice Aliyan, it is nice. நைஸா இருக்கா? நைஸா இருக்கா? அதண்ட விலைய பார்க்க மாட்டீங்க. My God, two hundred forty nine pounds, இருபத்தி நாலு தொள்ளாயிரம். எஸ், இது நைஸா இருக்கா?
four.
இந்த பிளாக்க பிளாக்கொட்டை குருவின்னு சொல்லுவாங்க ஊர்ல, குட்டி எங்கே ஓடிட்டுது பாருங்க. காட்டுறேன். எங்க எங்க
It's going, it's going, it's going.
வா, அங்க பறந்துட்டுது. அதான் ரெண்டு பேரும் கச் கச் பண்ணினோம். ஓகே, ஹரிஸ்ல வேலையெல்லாம் முடிஞ்சது, காசு கட்டியாச்சு. முந்நூற்றி இருபத்தி ரெண்டு pound, three hundred twenty two pounds டிவிக்கு. ஆல்ரெடி ஒன் டுவெண்ட்டி கட்டினாங்க. மொத்தமாக ஃபைவ் ஹண்ட்ரட் பவுண்ட்ஸ், மொத்தமாக ஏ four hundred forty two pounds கட்டிட்டு இப்போ நாங்கள் அடுத்தது என்ன அலுவல், அடுத்தது கடையிலுக்கு போகணுமன்றது நாங்கள் என்னவோ தெரியல, கேட்போம் விரட்ட. அங்கே போகிறோம் இங்கே போகிறோம்ன்ட்டு கடைசியாக ஹோம் வந்து விட்டீங்களே.
எங்க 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 வரும் எங்க
ஆலியன் எங்கே போவோம் சாப்பிட? அவுட்டுக்கு போவோமா? போவோமா? எம்முக்கு போய் சாப்பிட்டு போவோமா? ஆ,
சும்மா காசுக்கு மேல இருக்கிறியா? எவ்வளவு கஷ்டத்தை இருக்குது ஐயா.
காசுக்கு மேலே இருக்கையில தான் நாங்கள்
முன்னூற்றி இருபத்தி மூணு நூற்றி கிட்டத்தட்ட அரை.
அழுகிறார் அழுகிறார் என்ன மனுஷன். என்ன இப்போ முந்நூற்றி முந்நூற்றி இருபத்தி மூணு ரூபா, நூற்றி இருபது ரூபா, அதே நூற்றி ரூபா இன்க்ளூடிங்கா அல்லது என்ன அசைன்மெண்ட் ஃபீஸ்ன்னு சொல்லி தானிங்க.
இல்ல இல்ல, அது வந்து அசைன்மெண்ட் பேஸ்
இப்போ கட்டினது முந்நூற்றி இருபத்தி மூணு ரூபா. அப்போ டோட்டலாக நானூற்றி இருபத்தி மூணு ரூபா, நானூற்றி நாற்பத்தி மூணு ரூபா. மேத்ஸில் நான் கொஞ்சம் வீக். கட்டிட்டு சாப்பிட்டு போவோம் மேக்கில் போய். மெக்டொனால்ட்ஸ் லைஃப் எப்படியெல்லாம் வீடியோ கிரியேட் பண்ணி போடணும். சும்மா ஜோக்கா எல்லாம் நல்லா கதைச்சா நிறைய வியூஸ் போகுதானே. எனக்கு வருகுதே இல்லை சத்தியமா, அப்படி ஜோக்கா கதைக்கிறதுண்டே வருகுது இல்லை. டிராஃபிக்ல சிக்னல் உண்டு. இதுதான் எங்களோட புல்ஹாம்டன் டவுன். அப்புறம் காட்டுறேன். இந்த நேர் ரோட்டால போனா எங்களோட புல்ஹாம்டன் டவுனுக்கு போகலாம். இப்போ நாங்கள் நெக்ஸ்ட்டுக்கு போயிட்டு பிறகு அதுக்கு பிறகு ஹாரிஸுக்கு போயிட்டு நாங்கள் ஹாரிஸுக்குள்ளே உள்ளுக்குள்ள சும்மா வீடியோ எடுப்போம்னு ஜோதிச்சோம். அப்புறம் என்ன சொல்லினுமோ தெரியான்னு பயமா இருக்கு. அதனால பெருசாக எடுக்கவே இல்லை வீடியோக்கு. காசை கட்டிட்டு அப்படியே இப்போ வீட்டை போய் கொண்டு இருக்கிறோம். மரங்களை பாருங்க, பச்சை பசேருன்னு இருக்குது. ரோட்டை பாருங்க, அவ்வளோ க்ளீனாக இருக்குன்னு பாருங்க. ரோட்டு பார்க்கவே ஆசையா இருக்கு. இதுதான் எங்களுடைய town, Hampton town centre area தான் இது நாங்கள் போகிறது. இதில் ஒரு பிரிட்ஜ் ஒன்று இருக்கு. இதில் இது போகும், என்ன போகும்ப்பா? ட்ரம்
போய் கொண்டு
போய் கொண்டு இருக்கா ட்ரம் அங்கே இருக்கு. அந்த போயிட்டு ஏ நான் அங்கே காட்டாமல் வீடியோ எடுத்துட்டேன்.
இந்த அப்போ கேசி விழாவில் எங்கே சாப்பாடு
கேஎஃப்சியில் நான் சிப்ஸ் சாப்பிடுவேன்.
சாப்பாடு
நீங்கள் ரெண்டு பேரும் சிக்கன் சாப்பிடுங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஆ சிக்கன் சாப்பிட இல்லை.
சாப்பாடு
நீங்கள் தம்பிக்கு தம்பி சாப்பிடலாம் தானே. அங்கேயும் ஃபிஷ் ஃபிங்கர் ஒன்றும் இல்லையோ கேஎஃப்சியில்?
White car. Double decker bus.
White.
நேர வீடாம்.
சொசைட்டியை போட்டு பானை போட்டு முட்டையை போட்டு
நாங்க சாப்பிட கூட்டிட்டு போய் சொல்ல சொல்றோம். இங்க நேர வீடாம், நேர வீடாம் இந்த மனுஷன்.
சொசைட்டியை போட்டு பானை போட்டாங்க.
அவருக்கு வீட்டுல போய் சோறு கறி சாப்பிட தான் விருப்பம். எங்களுக்கு இப்படி ஃபாஸ்ட் ஃபுட்டுகள் சாப்பிட விருப்பம், அவருக்கு சோறு கறி.
அன்னைக்கு அவன் ஓடிய காட்டுக்குள்ள இருந்து கொண்டு ரெண்டு
என்னங்க அங்க ஊர்ல கிராமத்துல இருந்துட்டு வந்த நாங்கள் மெக்டொனால்ட்ஸ்ல போயிட்டு சாப்பிடுறது இல்லையா? என்ன இது உங்களோட கதையெல்லாம் கேட்கிறேன்னா?
காட்டுக்கு
வவுனியா காட்டுக்குள்ள இருந்தா
மெக்டொனால்ட்ஸோட.
நாங்க மெக்டொனால்ட்ஸ்ல ஆலியன் எங்க வந்துட்டோம் நாங்க? எங்க வந்துட்டோம்? எங்க வந்துட்டோம்? எங்க ஈட் சாப்பிட வந்தாச்சு. எல்லாம் ஆர்டர் பண்ணி எடுத்தாச்சு. ஓகே, நல்லா சாப்பிட்டுட்டு ஹரிஸுக்கெல்லாம் போய் நெக்ஸ்ட்டுக்கெல்லாம் போய் ஹரினையும் கூட்டிக் கொண்டு வந்துட்டோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தாங்கோ ப்ளீஸ். என் சேனலை மறக்காம பாருங்கோ. Thank you, bye bye. நான் உங்கள் கௌஷி. என்னுடைய நாளைக்கு உங்களை எல்லோரையும் சந்திக்கிறேன். Bye bye.